ம் சங்கீதம் அறுபத்தி ஒன்று ஒன்று தேவனே என் கூப்பிடுதலைக் கேட்டு என் விண்ணப்பத்தைக் கவனியும் ரெண்டு என் இருதயம் தொய்யும்போது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன் எனக்கு எட்டாத உயரமான கண்மலையில் என்னை கொண்டு போய்விடும் மூன்று நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமுமாயிருந்தீர் நாலு நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன் உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன் ஐந்து தேவனே நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர் உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர் ஆறு ராஜாவின் நாட்களோடே நாட்களை கூட்டுவீர் அவர் வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் ஏழு அவர் தேவனுக்கு முன்பாக என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார் தயையும் உண்மையும் அவரை காக்க கட்டளையிடும் எட்டு இப்படியே தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன்